நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
தனியார் துறை ஊழியர்களின் சம்பள உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், பிரதமர் அன்வார். அம்னோ காலாவதியாகிவிட்டது, தேசிய கூட்டணிக்கு வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும், ஹடி அவாங். 127 பாலஸ்தீனியர்கள் பாதுகாப்பாக Malaysia வந்தடைந்தனர். நெங்கிரி இடைத்தேர்தல் பிரச்சாரம் இன்றுடன் முடிவடைகிறது. மோட்டார் சைக்கிளில் வீலி சாகசம், ஒன்றோடு ஒன்று மோதி இரு இளைஞர்கள் பலி.
ஊழியர்களுக்கு நியாயமான ஊதியத்தை வழங்குவதற்கு தனியார் துறை அதன் சம்பள திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டார்.
இன்று அரசாங்க ஊழியர்களுக்கான சம்பள உயர்வை பிரதமர் அறிவித்தார். இந்த அறிவிப்பு தனியார் நிறுவனங்களும் ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு குறித்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதை வெளிப்படுத்துவதாக பிரதமர் குறிப்பிட்டார். தனியார் துறை அவர்களின் சம்பள திட்டங்களை மதிப்பாய்வு செய்ய வேண்டும். தொழிலாளர்களின் நிதி சுமையை குறைக்கும் வண்ணம் பெரிய லாபத்தை ஈட்டும் தனியார் நிறுவனங்கள் ஊழியர்களுக்கு சம்பளத்தை உயர்த்த வேண்டும்.
மலாய்க்காரர்களை பெருவாரியாக பிரதிநிதிக்கும் அம்னோ கட்சி நடப்பு அரசியல் நீரோடையில் காலாவதியாகிவிட்டது என்று பாஸ் கட்சியின் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ அப்துல் அடி அவாங் கூறினார்.
தற்போது அம்னோவில் இருப்பவர்கள் பழமையான நோயாளிகள் என்று ஹடி அவாங் வர்ணித்தார். Malaysia வில் அதிகளவில் ஆட்சி செய்த அம்னோ பலவீனமாகிவிட்டது. இதனால்தான் அதிகமான மலாய்க்காரர்கள் அம்னோவிலிருந்து விலகினர் என்று அவர் குறிப்பிட்டார். ஆக நாளை நடைபெறவிருக்கும் நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய கூட்டணிக்கு ஆதரவு வழங்குவீர் என்று மாராங் நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் கேட்டுக்கொண்டார்.
இஸ்ரேல் தாக்குதலில் காயமடைந்த 127 பாலஸ்தீனர்கள் பாதுகாப்பாக Malaysia வந்தடைந்தனர்.
பாலஸ்தீனியர்களை Malaysia விற்கு அழைத்து வருவதற்காக எகிப்தின் அல் மசா விமான தளத்திற்கு அனுப்பப்பட்ட 2 விமானங்கள் சுபாங் விமான தளத்தை வந்தடைந்தன. ஏர்பஸ் A400M போக்குவரத்து விமானம் மதியம் 2 மணிக்கும் 2:15 மணிக்கும் தரையிறங்கியது. காயமடைந்த குழந்தைகள் உட்பட மொத்தம் 41 பாலஸ்தீனியர்கள் அதில் வந்தனர். அனைத்து பாலஸ்தீனியர்களும் அரச மலேசிய வான்படை மருத்துவமனையில் ஆரம்ப சிகிச்சை பெற்றனர். தற்காப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலித் நோர்டின் பாலஸ்தீனியர்களின் வருகையை வரவேற்றார்.
நெங்கிரி தொகுதியில் கடந்த 2 வாரங்களாக நடைபெற்ற இடைத்தேர்தல் பிரச்சாரம் இன்று நள்ளிரவுடன் முடிவடைகிறது.
இம்மாநில சட்டமன்ற தொகுதி ஒற்றுமை அரசாங்கத்தை பிரதிநிதித்து போட்டியிடும் தேசிய முன்னணியும் தேசிய கூட்டணி சார்பில் களமிறங்கிய பாஸ் கட்சியின் கவனத்தை கடந்த 2 வாரங்களாக பெரிதும் ஈர்த்தது. இரு கட்சி வேட்பாளர்களும் நில பிரச்சினைகள், உள்கட்டமைப்பு பிரச்சினைகள், வேலை வாய்ப்புகள் மற்றும் குடியிருப்பாளர்களின் நலன் தொடர்பான விவகாரங்கள் குறித்து குரல் கொடுப்பதிலும் அவற்றுக்கு தீர்வு காண்பதிலும் மும்முரமாக ஈடுபட்டனர். 20,000க்கும் மேற்பட்ட குடியிருப்பாளர்களுக்கு தானியங்கி பணப்பட்டுவாடா இயந்திரம் ATM இல்லாத குறையை தீர்ப்பதில் இந்த இடைத்தேர்தல் பிரச்சாரம் வெற்றியை கொண்டு வந்துள்ளது. ஊடக அறிக்கைகள் மற்றும் பரிசான் வேட்பாளர் எழுப்பிய பிரச்சினையின் விளைவாக தொகுதியில் ஒரு ATM இயந்திரம் நிறுவப்பட்டுள்ளது. நெங்கிரி மாநில சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒற்றுமை அரசாங்கத்தை பிரதிநிதிக்கும் பரிசான் வேட்பாளர் முகமது அஸ்மாவி ஃபிக்ரி அப்துல் கனி மற்றும் பெரிகத்தான் கூட்டணியை பிரதிநிதிக்கும் பாஸ் வேட்பாளர் முகமது ரிஸ்வான் இஸ்மாயில் இடையே நேரடி போட்டி நிலவுகிறது.
மோட்டார் சைக்கிளில் வீலி சாகசம் புரிந்து கொண்டிருந்த போது இரு மோட்டார் சைக்கிள்களும் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. இதில் இரு இளைஞர்கள் மரணமடைந்தனர்.
நேற்றிரவு 11:20 மணியளவில் அல்பினா வணிக பூங்கா அமான் புத்ரி எனும் பகுதியில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக சுங்கைபூலோ மாவட்ட காவல்துறை தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது ஹஃபீஸ் முகமது நூர் கூறினார். விபத்தில் பலியான இருவரும் முறையே 13 வயதுடைய இளைஞர்களாவர். அவர்கள் சம்பவம் நிகழ்ந்த இடத்திலேயே பலியானார்கள் என்று அவர் தெரிவித்தார். இரு உடல்களும் உடற்கூறு ஆய்வுக்காக சுங்கைபூலோ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. 1987ஆம் ஆண்டு சாலை போக்குவரத்து சட்டத்தின் செக்ஷன் 39 கீழ் இந்த சம்பவம் விசாரிக்கப்படுகிறது. வயது குறைந்தவர்கள் மோட்டார் சைக்கிள் ஓட்டுவதால் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்று அவர் கோடி காட்டினார்.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.